அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் jamsan கனடாவிலிருந்து. மரணம், இந்த மரணம் ஒன்று மட்டும்தான் இன, மத, மொழி பேதம் எதுவுமே இல்லாமல் அனைவருக்கும் வரும். ஆனா இது ஒரு கட்டாயமா எல்லாருமே அதை அந்த நிலையை அடைய வேணும். மரணமான ஒரு நிலையை அடைய வேண்டிய ஒரு இயற்கையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது ஒரு இயற்கை நியதி. இதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் வாழ்ந்தால் கூட சில உறவுகள் நம்மை விட்டு பிரியும் போது நமக்கு வலிக்கிறது. அது இவ்வளவு காலம் நாங்கள் தொடர்பு இல்லாமல் இருந்தால் கூட அவர்கள் இறந்து விட்டார்களே, இந்த உலகை விட்டு போய்விட்டார்களே என்று நினைக்கும் பொழுது அவர்களோடு பழகிய எத்தனையோ வருடங்களுக்கு முதல்பட்ட நினைவுகள் எல்லாம் எங்களது மூளை வந்து மீட்டி பார்க்கிறது, ஞாபகத்தை உருவாக்குறது. இதுதான் அந்த பந்த உறவுகள் எங்களால் மறக்க முடியாத காரணம். அப்படித்தான் இப்போ ஒரு கிட்டடியில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்து அது ஒரு மனசுக்குள்ளே ஒரு கவலையாகவே இருந்தது. அதுதான் இந்த பதிவை நான் போட்டுக்கொண்டேன். உண்மையிலேயே இந்த மரணம் என்ற ஒரு வலி அவர் இறந்தவருக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் இருக்கின்ற எங்களுக்குத்தான் அதன் கவலையும் அதன் தாற்பயமும் அதன் வேதனைகளும் புரிகிறது. மரண வலி உண்மையிலேயே அவர் விட்டு செல்கின்ற அந்த நினைவுகளை சுமந்து கொண்டு வாழும் எங்களுக்குத்தான் அவரது பிரிவு வலி மிக கொடுமையாக இருக்கிறது. ஆத்ம சாந்தியடைய வாழ் பிரார்த்திக்கிறோம். நன்றி.